உங்களால நடக்கும்போது காலை மேல தூக்கி வச்சு நடக்க முடியலைங்களா? நம்ம நடக்கிற தரையை விட கொஞ்சம் மேடா இருந்தா கூட கால் அதுல இடிச்சிருதுங்க, என்னால ஈஸியா தூக்கி வைக்க முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு காரணம் உங்களோட இந்த டார்சிஃபிளெக்சார்ஸ் பாதத்தை இப்படி தூக்க முடியாம போறதும், ஹிப் ஃபிளெக்சார்ஸ் காலை இப்படி மேல தூக்க முடியாம போறதும், உங்களோட இடுப்பை சுத்தி இருக்கக்கூடிய தசைகள் உங்களை பேலன்ஸ்டா வச்சுட்டு அடுத்த ஸ்டெப் வைக்கிற அளவுக்கு உங்களை பேலன்ஸ் பண்ண விடாம பண்றது தான் காரணம். ஸோ இந்த மாதிரி இந்த பிரச்சனைகளால நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய சிம்பிளான எக்ஸசைஸை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரே இடத்துல நின்றுட்டு காலை அப்படி ரைஸ் பண்ணி தூக்கி தூக்கி வைக்கணும். எவ்வளவு தூரம் மேக்ஸிமம் தூக்கி கீழே இறக்க முடியுமோ இறக்குங்க. ஸோ இந்த மாதிரி 1 1 அப்படின்னு சொல்லி 10 கவுண்ட் ஒவ்வொரு காலையும் மேலே தூக்கி இறக்குனீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். இந்த எக்ஸசைஸ்ல வால்ல சாஞ்சிக்கிட்டு பொறுமையா பாதத்தை இப்படி மேலே தூக்கி தூக்கி விடணும். ரெண்டு காலையும் ஒரே டைம்ல தூக்க முடியலன்னா ஒரு காலை மட்டும் இப்படி தூக்கி பாருங்க. அடுத்தது அடுத்த கால் 10 முறை. ஸோ இது மாதிரி 10 முறை ரெண்டு பாதத்தையும் மேலே இப்படி தூக்கி தூக்கி விட்டுட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்து பேலன்ஸ்க்கு பொறுமையா இந்த காலை சைடில் இப்படி டச் பண்ணுங்க, திரும்ப உள்ள வச்சுக்கோங்க. சைடில் காலை தூக்கி டச் பண்ணுங்க, உள்ள வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 10 முறை சைடில் டச் பண்ணி டச் பண்ணிட்டு உள்ள வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காலை ஒரு 10 முறை வெறும் கட்டை விரலை மட்டும் சைடில் டச் பண்ணணும். நீங்க இப்படி சாயக்கூடாது, நேராகவே நின்று ஜஸ்ட் காலை மட்டும் எடுத்துட்டு போய் டச் பண்ணி பேலன்ஸ் பண்ணணும். முடிஞ்சிடும். அடுத்து இதே மாதிரி நேராக நின்னுட்டு முன்னாடி டச் பண்ணுங்க, அப்படியே சைடில் டச் பண்ணுங்க, நார்மலாக நின்னுக்கோங்க. முன்னாடி சைடில் இப்படி ஒரு முக்கோணம் மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்ல டச் பண்ணுங்க காலை. இந்த மாதிரி 10 முறை ஒவ்வொரு காலுக்கும் பண்ணிக்கணும். இந்த காலுக்கு 10 முறை பண்ணீங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். வெவ்வேறு சைடில் பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது மாதிரி சேரையும் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு பொறுமையா காலை மேலே ரைஸ் பண்ணி சேரை பிடிச்சி பிடிச்சி விடுங்க. சாயாம அப்படியே ஒரு காலில் நிற்கிறதுக்கு எவ்வளவு நேரம் முடியுதுன்றதை பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு காலையும் குறைஞ்சபட்சம் 20 செகண்ட்ல இருந்து அதிகபட்சம் ஒரு நிமிஷம் கூட நீங்க நிக்கலாம். பிடிக்காம எவ்வளவு செகண்ட்ஸ் நிக்க முடியுது பாருங்க. இதையும் தாண்டி இன்னும் உங்களோட பேலன்ஸ் இஷ்யூ ஏன் வருது, அதுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே தெரியுற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோவை பாருங்க. Thank you.